பொதுவாக தெலுங்கு சினிமாவில் மசாலாத்தனங்கள் தூக்கலாக இருக்கும். ஆனால் பாலகிருஷ்ணாவின் திரைப்படங்களில் மசாலாவை குடம் குடமாக கொட்டியிருப்பார்கள். சண்டை காட்சிகளில் தன்னை எதிர்த்து வரும் ஆட்களை அந்தரத்தில் பறக்க விடுவார். ஒரு திரைப்படத்தில் இவரை ஒரு டிரெயின் மோத வர அந்த சமயத்தில் இவர் அந்த ரயில் பின்னால் செல்லட்டும் என கையை காட்டுவார். அந்த ரயில் அப்படியே தானாக பின்னால் செல்லும். இந்த காட்சி மிகவும் பிரபலமான காட்சி ஆகும். அறுபத்தைந்து வயதாகும் பாலையா சமீபத்தில் பகவந்த் கேசரி, டாகு மகாராஜ் போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். இத்திரைப்படங்கள் மாஸ் ஹிட் அடித்த நிலையில் தற்போது அகண்டா இரண்டு என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். இத்திரைப்படம் செப்டம்பர் இருபத்தைந்து ஆம் தேதி வெளிவரவுள்ளது. இத்திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பாலகிருஷ்ணா நடிப்பில் வெளிவந்து மாபெரும் வெற்றியடைந்த அகண்டா திரைப்படத்தின் இரண்டாம் பாகமாகும். இந்த நிலையில் அகண்டா இரண்டு திரைப்படத்தின் டீசர் தற்போது வெளிவந்துள்ளது. இந்த டீசரில் பனிமலையில் பாலகிருஷ்ணா கையில் சூலாயுதத்துடன் பத்து பேரை அடித்து அந்தரத்தில் பறக்க விடுகிறார். இதுவரை வெளிவந்த பாலகிருஷ்ணா திரைப்படங்களில் இடம்பெற்றதை விட அதிரடி சண்டை காட்சிகள் இதில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த டீசர் இணையத்தில் viral ஆகி வருகிறது. akhanda இரண்டு திரைப்படத்தை பொயப்பட்டி சீனு இயக்கியுள்ளார். தமன் இத்திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். ராம் அசண்டா மற்றும் கோபி அசண்டா ஆகியோர் இத்திரைப்படத்தை தயாரித்துள்ளனர்.